யார் ஜெயிச்சாலும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
நம்ம தான் பண்ண போகிறோம்.
நாம உழைச்சா நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். நாங்கள் நிரந்தரமாக உழைச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. நான் ஏதோ சொல்ல விரும்பல. இதில் வர வருமானம் எனக்கு போதாது. நான் நம்மளால முடிஞ்சது செய்யறதுல தப்பு கிடையாது இல்லையா? நம்மளால முடியாத செய்ய சொல்லலை, அவங்களா வற்புறுத்தியும் கேட்கல. நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி பண்றதுல தப்பு கிடையாது. வரட்டும், புதுசா யாராவது வரணும் இல்லைங்க, புதுசா வரணும்.
ம்.
ஏன்னா வந்து மாறி மாறி அவங்களே வந்தது வந்துகிட்டு இருக்காங்க. இது புதுசா யாராவது உருவாகணும். ஆனா என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால செய்ய முடியல. இருந்தாலும் புதுசா வந்தாக்கா ஒரு நல்லதை செய்வார், ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா அவரெல்லாம் செய்யறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான் ஆகுது. அதெல்லாம் நம்ம உழைச்சி
அக்கா, ஆ, உங்க
அது கேளுங்க, டிஎம்கே வருமா?
யார் வந்தாலும் நம்ம உழைச்சாதான் சாப்பாடு.
இல்லை, ஃபஸ்ட்டு உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் லட்சுமி, நாங்கள் அயோத்தியா நகர்.
ரஷி அப்படிங்களா? எவ்வளோ வருஷமா இங்கே கடை வச்சுருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் இருபது வருஷமாக நடத்துகிறோம் இந்த கடையை.
இருபது வருஷமா நடத்துறீங்க.
ஆமாம், சனி ஞாயிறு போடுவோம், இந்த மாரி லீவு நாள் போடுவோம்.
ம்.
ஆனால் இந்த வருஷம் லீவு நாள்லாம் ஒன்றுமே ஜனங்க அவ்வளோவா வந்த மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமாம், ஆஹா இல்லை, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக வியாபாரம் ஆகும்.
சம்மர் ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை. ம்.
ஆனால் இந்த வருஷம் அந்த அளவுக்குலாம் கூட்டம் கிடையாது. இந்த சனிக்கிழமை பாருங்க, ஏழரை மணிக்கு போனி பண்ணுறோம் நாங்கள், அந்த அளவுக்கு இருக்குது.
கிடையாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு சனியா ஞாயிற்றுக்கிழமையா இருந்தால் ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா வியாபாரம் பண்ணுவோம்.
ம்.
நாங்கள் சாயந்தரத்துல தான் பண்ணுவோம், பகல்லாம் பண்ண மாட்டோம். இங்கே அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
சாயந்தரம் தான் அஞ்சு மணிக்கு மேலே ஜனங்க வருவாங்க.
அஞ்சு மணிக்கு மேலே ஜனங்க.
ஆமாம், நான் சனி ஞாயிறு தான் பண்ணும். மற்ற நேரம்லாம் இங்கே கூட்டம் இருக்காததுனால நாங்களும் போட மாட்டோம்.
என்ன வெயில் காரணன்றீங்களா இல்லை வேற என்ன காரணம்க்கா கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை, இந்த வருஷம் என்னன்னு தெரியல, இவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்குது. வருஷம் வருஷம் எப்பயுமே இந்த லீவு நாளெல்லாம் ஜனங்க வருவாங்க.
ஜனங்க வரும்
இந்த வருஷம் ஆனால் ஜனங்க வரல, கம்மி.
கம்மி.
இந்த வருஷம் கம்மி.
சரி, இப்போ போன மாதம் எலெக்ஷன் நடந்த யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த வருஷம் யார் யார் ஜெயிச்சாலும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
நம்ம என்ன பண்ண போகிறோம்?
நாம உழைச்சா நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். யார் உழைச்சாலும் எதுவுமே நம்ம எதுவுமே கேட்கறது இல்லை. இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நான் எதுவுமே கேட்க கேட்க முடியாது இல்லையா?
இல்லை, நீங்கள் போய் நீங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதினால எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாக்கா, சொல்லலாம் தாராளமா.
அதனால என்னை பொறுத்து இல்லை, நான் ஏதோ சொல்ல விரும்பல. நான் அது நாங்கள் உழைச்சா சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம், யார் வந்தாலும் எதுவுமே என்னால் சொல்ல முடியல.
ம். சரி, அவர் விஜய் வேற அரசியல் வந்திருக்காராக்கா, அதை பற்றி என்ன நீங்க நடிகர் விஜய்?
வரட்டும், புதுசாக யாராவது வரணும் இல்லைங்க, புதுசாக வரணும்.
ம்.
ஏன்னா வந்து மாறி மாறி அவங்களே வந்தது வ வந்துக்கிட்டு இருக்காங்க. இது புதுசாக யாராவது உருவாகணும்.
புரியுதா?
உருவாகி இவர் மட்டும் என்ன செய்வார் ஏது செய்வார் நமக்கு தெரியாது. இருந்தாலும் புதுசாக வந்தாக்கா ஒரு நல்லதை செய்வார், ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ யாராவது வந்தால் பீச்சை சுத்தம் பண்ண, பீச்சை க்ளீனாக வைக்கணும்னா என்ன சொல்லுவீங்க? பீச்சில் என்ன பண்ண நினைச்சாங்கன்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஒரு சுத்தமாக இருக்கணும்னா நிறைய பேர் வரணும் போகணும்னு நினைக்கணும்னா அப்படின்னா என்ன சொல்றீங்க?
ஆல்ரெடி முன்ன இருந்ததோட இப்போ கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கு. முன்ன ரொம்ப இதுவாக இருந்தது.
ம். ம்.
த தள்ளிக்கின்னு போக சொல்லுவாங்க, வண்டியை தள்ளிக்கிட்டு போ வீட்டாண்டன்றுவாங்க.
ம்.
இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே நாங்கள் நிரந்தரமாக உழைச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் ஜனங்க கூட்டம் வரல, நாங்கள் வியாபாரம் இல்லாததுனால நாங்கள் சரியாக போட மாட்டோம்.
போட மாட்டீங்க.
ஆமாம், சரியா ஜனம் இருந்தால் தானே நம்ம போடுறது. இப்போ நம்ம செலவு பண்ணுறோம்னா அந்த பைசா எடுக்க முடியாததுனால சரி எதுக்கு சனி ஞாயிற்று கிழமை நம்ம போடலாம் அன்றதுக்காக எடுக்கிறோம். மற்றபடி யாரையும் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதில்
இதுல வர வருமானம் போதுமாக்கா உங்க ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு?
இதில் வர வருமானம் எனக்கு போதாது.
போதும்.
நான் தனியாக அங்கே காலையில் டிஃபன் கடை போடுறேன்.
ஓ, டிஃபன். அது எந்த ஏரியாக்கா அது?
ஆமாம், இங்கே தான் அயோத்தியா நகரில் தான் போடுறேன்.
அது நல்ல
ஆமாம், இது சனி ஞாயிறு அந்த அளவுக்கு ரெண்டு நாள் சம்பாதிக்கிறதுல எப்படிங்க நான் குடும்பம், எங்கள் வீட்டுக்காரரு வருமானம் கிடையாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சுருக்கோம், நல்லா படிக்க வச்ச மாதிரி.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்க இது இது ரெண்டு வியாபாரம் பண்ணிட்டு பசங்களை இவ்வளோ படிக்க வச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்கனாலே பெரிய விஷயம்.
அதாவது நம்ம வந்து நான் வந்து கவர்மெண்ட்ல தான் பிள்ளைங்களை படிக்க வச்சேன். நான் ப்ரைவேட்ல எல்லாம் படிக்க வைக்கல. ஆஹ் என்ன சொல்றது, ஏதோ அதுங்க படிச்சுதுங்க. ஆனா இப்போ ஒரு நல்ல வேலைக்கு தான் போயிருக்காங்க.
ம்.
அதுங்க எதிர்காலத்துக்கு அந்த வேலை போதாது. இருந்தாலும் அவங்க மனசுல என்ன தோணுது, நம்ம அம்மா மாதிரி கஷ்டப்படாம நாம இன்னும் நல்லா சம்பாதிக்கணும்ன்ட்டு அவங்களுக்கு தோணணும்.
ம்.
அவங்க சம்பாதிக்கிறாங்க, ஆனா இந்த காலகட்டத்துல அவங்க சம்பாதிக்கிறது போதாது.
போதாது. உங்களுக்கு ஏதாவது காசு கொடுப்பாங்களா?
ஆமா, எங்களுக்கு எங்க சம்பாரிச்சு எங்கிட்ட தான் கொடுப்பானுங்க. இன்னும் கல்யாணம் ஆகல.
பரவாயில்ல. கல்யாணம் ஆகல.
ஆமா, கல்யாணம் ஆயிட்டாதான் அது அவங்க தனியா இருப்பாங்க. என்கிட்ட தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதை வச்சு நம்ம குடும்பம் பண்ணணும்னா கூட முடியலையே, கஷ்டமா தான் இருக்கு.
முடியல.
எனக்கு தெரிஞ்சு சின்ன நான் என்னன்றேன்னா யாருக்கும் கஷ்டம் கொடுக்க விரும் கஷ்டம் கொடுக்கல.
சின்னதா இருந்தாலும் சரி. அத பத்தி.
ஆனா என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால செய்ய முடியல.
ஆனா அந்த மனசு இருக்கு உங்களுக்கு.
அந்த மனசு இருக்கு, ஆனாலும் என்னால செய்ய முடியல. நான் கண்டிப்பா அவரெல்லாம் செய்யறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான் ஆகுது. ராலன்ஸ் நான் நிறைய டிவில எல்லாம் நான் பார்த்திருக்கேன், நான் கேட்டிருக்கேன். தெரியாத தெரியாத செய்யறாங்க, அவங்க வந்து வெளிப்படுத்த மாட்டுறாங்க. இது மாதிரி இப்போ இப்போ நான் சொல்றேன் இல்லையா, அதை மாதிரி வெளிப்படுத்துறத இப்போ எனக்கு தெரிஞ்சது நிறைய. அது மாதிரியும் நான் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் எல்லாம் இல்லையா. நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கே நமக்கு போதாத வருமானம் பத்தல. அதனால ஆஹ்
இல்லை, நீங்க ஒன்றும் இல்லை, தினைக்கே யாருக்கா ஒருத்தருக்கு நீங்க சுண்டல் ஃப்ரீயா அது மாதிரி வரவங்களுக்கு யாரும் இல்லாத கொடுத்தீங்கனாலே போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா அது செஞ்சிருக்கேன். அது ஒரு உதவின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்போ வந்து இப்போ எனக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அக்கா என்கிட்ட இந்த பைசா இருக்குதுக்கான்றாங்க. பார்த்த முகத்தை பார்த்தா சரி இவங்களுக்கு இவ்வளவுதான், சரி கொடுப்பா பரவாயில்ல, இல்லைன்னா இந்த காசை கூட வச்சுக்கப்பான்னு ஏதோ என்னால முடிஞ்சது. அதுக்குன்னு எல்லாருக்கும் போட்டுற முடியாது, என்னால முடிஞ்சது ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நான் ஆ பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்கீங்க. இதுக்கப்புறமும் ரெகுலரா பண்ணுங்கக்கா.
நம்மளால கண்டிப்பா பண்ணுவேன், என்னால முடிஞ்சது கண்டிப்பா பண்ணுவேன். நான் எல்லாருமே அதே மாதிரி பண்ணுங்க.
சரி.
நம்மளால முடிஞ்சது செய்யறதுல தப்பு கிடையாது இல்லையா? நம்மளால முடியாத செய்ய சொல்லல, அவங்களா வற்புறுத்தியும் கேட்கல. நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி பண்றதுல தப்பு கிடையாது, நம்ம பண்ணலாம்.
ம், சரி, தேங்க்ஸ்க்கா.
சாப்பிடுறீங்களா சுண்டல்?